திருப்பாடல்கள் எழுபத்தி நான்காம் அதிகாரம் கடவுளை நீர் ஏன் எங்களை முற்றிலுமாக ஒதுக்கிவிட்டீர் உமது மேய்ச்சல் நில ஆடுகள் மேல் உமது சினம் ஏன் புகைந்தெழுகின்றது பண்டைய காலத்திலேயே நீர் உமக்கு சொந்தமாக்கி கொண்ட சபை கூட்டத்தை நினைத்தருளும் நீர் மீட்டு உமக்கு உரிமையாக்கி கொண்ட இனத்தாரை மறந்து விடாதேயும் நீர் கோவில் கொண்டிருந்த சியோன் மலையையும் நினைவு கூர்ந்தருளும் நெடுநாட்களாக பாழடைந்து கிடக்கும் பகுதிகளுக்கு சென்று பார்வையிடுவீராக எதிரிகள் உமது தூயகத்தில் அனைத்தையும் பால் விட்டார்கள் உம்முடைய எதிரிகள் உம் திருத்தலத்தில் வெற்றி முழக்கம் செய்கின்றார்கள் தங்கள் கொடிகளை வெற்றிக்கு அடையாளமாக நாட்டுகின்றார்கள் அவர்கள் மேற்கு வாயிலில் அமைக்கப்பட்ட மரப்பின்னல் வேலைப்பாடுகளை கோடாரிகளால் சிதைத்தார்கள் மேலும் அங்கிருந்த மர வேலைப்பாடுகள் அனைத்தையும் சிற்றுளியும் சுத்தியலும் கொண்டு தகர்த்தெறிந்தார்கள் அவர்கள் உமது தூயகத்திற்கு தீ வைத்தார்கள் தரைமட்டமாக்கினார்கள் அவர்கள் உமது பேருக்குரிய உறைவிடத்தை தீட்டுப்படுத்தினார்கள் அவர்களை அடியோடு அழித்து விடுவோம் என்று தங்கள் உள்ளங்களில் சொல்லி கொண்டார்கள் கடவுளின் சபையார் கூடும் எல்லாம் நாடெங்கும் எரித்தளித்தார்கள் எங்களுக்கு நீர் செய்து வந்த அருஞ்செயல்களை இப்போது நாங்கள் காண்பதில்லை இறைவாக்கினரும் இல்லை எவ்வளவு காலம் இந்நிலை நீடிக்கும் என்று அறியக்கூடியவரும் எங்களிடையே இல்லை கடவுளை எவ்வளவு காலம் பகைவர் இகழ்ந்துரைப்பர் எதிரிகள் உமது பெயரை எப்போதுமா பழித்து உமது கையை ஏன் மடக்கிக் கொள்கின்றீர் உமது விளக்கையை ஏன் உமது மடியில் வைத்துள்ளீர் அதை நீட்டி அவர்களை அழித்துவிடும் கடவுளே முற்காலத்திலிருந்தே நீர் எங்கள் அரசர் நீரே உலகெங்கும் மீட்பு செயலை செய்து வருகின்றீர் நீருமது வல்லமையால் கடலை பிளந்தீர் நீரில் வாழும் கொடும் பாம்புகளின் தலைகளை நசுக்கிவிட்டீர் லிவியத்தனின் தலைகளை நசுக்கியவர் நீரே அதை காட்டு விலங்குகளுக்கு இரையாக கொடுத்தவர் நீரே ஊற்றுகளையும் ஓடைகளையும் பாய்ந்து வர செய்தவர் நீரே என்றுமே வற்றாத ஆறுகளை காய்ந்து போக செய்தவரும் நீரே பகலும் உமதே இரவும் உமதே கதிரவனையும் நிலவையும் தோற்றுவித்தவர் நீரே பூ உலகின் எல்லைகளையெல்லாம் வரையறை செய்தீர் கோடை காலத்தையும் மாரிக் காலத்தையும் ஏற்படுத்தினீர் ஆண்டவரே எதிரி உம்மை இகழ்வதையும் மதிக்கெட்ட மக்கள் உமது பெயரை பழிப்பதையும் நினைத்து பாரும் உமக்கு சொந்தமான புறாவின் உயிரை பொல்லாத விலங்கிடம் ஒப்புவித்து விடாதேயும் சிறுமைப்படுகிற உம் மக்களின் உயிரை ஒரே மறந்து விடாதேயும் உமது உடன்படிக்கையை நினைத்தருளும் நாட்டின் இருளான இடங்களில் கொடுமை நடக்கும் குடியிருப்புகள் நிறைந்திருக்கின்றன சிறுமையற்றோர் மீண்டும் வெட்கமுறாதபடி செய்யும் எளியோரும் வறியோரும் உமது பேரை புகழ்வாராக கடவுளே எழுந்து வாரும் உமக்காக நீரே வழக்காடும் மதிகேடரால் நாடோறும் உமக்கு வரும் இகழ்ச்சியை நினைத்துப் பாரும் உம்முடைய பகைவர் செய்யும் முழக்கத்தை மறவாதேயும் உம் எதிரிகள் இடைவிடாது எழுப்பும் அமளியை கேளும் ஆமேன்